Pallikaranai சதுப்பு நிலத்தில் மாடிகள் கட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அரசாணை பிறப்பித்திருந்தது. அப்போது அன்புமணி அவர்கள் கடுமையாக எதிர்த்தார். அந்த பள்ளி சதுப்புக்கரணை உலகத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்குது, அது இயற்கையாக உருவானது. அதை அழித்து விட்டால் நீரானது எப்படி வடிகளாக மாறும், அங்கே குடிநீர் எப்படி உருவாகும்? ஏற்கனவே ரொம்ப அதிகமான ஏக்கராக இருந்தது, அது குறுகி குறுகி இன்னைக்கு கம்மியாக வந்துருச்சு. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியாதா உங்களுக்கு? எப்பவுமே வந்து கரெக்ஷன், கமிஷன், அதில் வந்து பணம் தான் உங்களுக்கு முக்கியமாக? ஏற்கனவே சென்னையில் பல இடங்களில் ஏரிகள் மீது வீடு கட்டி, பேருந்து நிலையத்தை கட்டி தண்ணி வந்து மக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, நீங்கள் ஒன்றும் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சுருந்தார். நீங்கள் அது மேலே நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும் சொல்லியிருந்தார். இன்றைக்கு அது மேலே கட்டக்கூடிய அந்த கட்டிடத்தை வந்து ரத்து செய்வதாக தமிழக அரசாங்கம் இன்றைக்கி சொல்லியிருக்கு. இப்போ ஏன் சொல்ல வரேன்னா, பள்ளி சதுப்புக்கரணை பற்றி எதுவுமே தெரியாத இவர்களிடம் இந்த மக்கள் ஆட்சியை தூக்கி கொடுத்துட்றாங்க. தொடர்ந்து 8 வழி சாலைக்கு அன்புமணி போராடினார். அப்பயும் இந்த ஆட்சி தூக்கி அங்கே கொடுத்தாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுத்தாங்க. அப்புறம் நெய்வேலியில் 40,000 ஏக்கரை வந்து கையகப்படுத்தினாங்க. அன்றைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி போராடினாங்க, அன்புமணி போராடினார். அந்த போராட்டம் முடிஞ்ச பிறகு அந்த நிலத்தை நிப்பாட்டிய பிறகு இன்னும் சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வருது, அதை கையகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி மத்திய மாநில அரசாங்கம் வந்து கைவிடுது, அந்த மீனை வந்து ஏலத்தை வந்து கைவிடுது. அதுக்கு போராட்டம் பண்ணது பாமக, குறிப்பாக அன்புமணி, வழக்கு வந்து அன்புமணி. ஆனால் அந்த மக்கள் அடுத்து நடந்த எம்பி எலெக்ஷன் யார் கொடுத்தாங்க வாய்ப்பு? அதே திமுக கிட்ட. அதுக்கப்புறம் பரந்தூர் விமான நிலையம் அதை எடுக்கக்கூடாது சொல்லி மக்கள் அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க. அங்கேயும் யார் வெற்றி பெற்றாங்க? அங்கேயும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற்றது. அப்போது உங்களை அழிக்கக்கூடிய, உங்களை வதைக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை ஏற்று கத்துறீங்க, கதறீங்க, கடவுளே எங்களை காப்பாற்ற மாட்டேன்னு சொல்லி உங்களை யாராவது வந்து காப்பாற்றினா அந்த பலனை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களை தூக்கி குப்பையில் போட்டு உங்களை யார் வதைச்சார்களோ, உங்களை யார் அழிக்க துடிக்கிறார்களோ அவர்களையும் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் வைத்தால் உங்களை யார் காப்பாற்ற முடியும்? அதனால் மக்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் மாறாத வரைக்கும் எதுவுமே மாறாது.